வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற முள்ளியவளை ஐயன் கோயில் பிரதேசத்தில் தன்னுடைய சொந்த முயற்சியால் சட்டிகள் பானைகள் செய்கிற ஒரு சாலையில் தான் நிற்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் வந்து சட்டி பானை எப்படி செய்கிற, சட்டி எப்படி செய்கிற, பானை எப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு தான் rj yathu யூடியூப்பை பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் மறக்காமல் rj yathu யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி அந்த பெல் பட்டனையும் அமர்த்திட்டு போங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அடிக்கிறத எடுக்கல. என்ன ஷர்ட் போட்டா மண் துவைக்கிறதுக்கு நூற்றி ஐம்பது ரூபா, சவுக்காரம் ஐம்பது ரூபா வித்தாலும் பரவாயில்லை.
இது என்ன செய்றியால்? இது
இது மண் அரைக்கிறது.
மண்ணெல்லாம் எங்கே எடுக்கிறீங்க?
ஓய் மண் ஒடிச்சுட்டான்.
மண் எங்கே எடுக்கிறது? நீங்கள்லாம் போய் வெட்டணுமா இல்லை
ஓ நான் இதான்
ஏன் அரைக்கிறது? என்னத்துக்கு அரைக்கிறது?
கல்லு கல்லு இருந்தா உடைக்கிறதுக்கு, கல்லு கஞ்சல் வேர்கள்
தள்ளி இருந்தா எப்படி எதால வேணும் கல்?
இல்ல உடையிரும், உடைஞ்சு தூளாயிரும்.
மோட்டர்ல அங்கே தானே?
ஓ மோட்டர்ல
ம் ஆ ஆ ரைட்.
இதுக்கு பிறகு இதை எடுத்து இந்த அடிச்சிருக்கு.
இப்படி அடிப்பீங்களா?
ஓ
ம் ஏன் அடிக்க இப்படி சும்மா?
இப்படி அடிச்சு வச்சுட்டு பொழுதினால மூடுவோம்.
ஆஹா, என்னத்துக்காக?
ஓ காயாம இருக்க.
ஆ ரைட்டு. இது என்ன செய்ய போறீர்கள்?
இது பானை பானை செய்ய போறோம்.
ஆ ரைட். பானை எப்படி செய்கிறேன் பாருங்க. ஆ இப்போ இவர் பானை செய்ய போகிற பாருங்க.
பொங்கல் பானை, பொங்கல் பானை.
பொங்கல் பானை
ஓ,
எல்லாம் ஒரே சைஸ் இருக்குதல்ல, அதை எப்படி உங்களோட கண்காணிப்பு?
எங்கிட்ட கையில இருக்கு.
ஆ இந்த இவ்வளவு இவ்வளோ மண்ணிலையும் இவ்வளோ பானை செய்யலாம்.
பதினஞ்சு
ஆ கையில் வச்சுட்டு கட்டை என்ன,
மூங்கில் கட்டை.
அது என்னதுக்காக வச்சிருக்கிறீங்க?
இது மெல்லிசாக்குறது.
ஆ ரைட், வேற லெவலாக இருக்கு பாருங்க. சட்டியும் இதில் தான் செய்கிறதா
இல்லை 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 முழுக்கள் இதுதான் செய்யறேன்.
இல்லை சட்டியும் செய்து காட்டணுமா?
ஓ,
எத்தனை வருஷமா செய்றீர்கள்?
இருபத்தேழு.
இருபத்தேழு வருஷமா. இடம்பெயர்க்கு முதலும் செய்ததோ?
ஓ, அது அஞ்சு அஞ்சாறு வருஷம் செய்ய இல்லை.
ஆஹா, இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதலும் இங்கே செய்ய செய்யக்கூடிய மாதிரி இருந்ததோ?
பக்கத்துல காலத்துல இல்லை இருந்தது நாங்கள் செய்ய இல்லை.
ஆஹா, என்னத்துக்கு ஆச்சு? இதெல்லாம் செய்த பானைகள் இதெல்லாம் உண்டாய் செய்ததோ?
ஓ
ஆ, இப்படி வைக்கிறீர்கள் தானே?
ஓ,
அதுக்கப்புறம் என்னண்டு அந்த கீழே மூடுறது?
அது நாங்கள் ஆள் போடுறேன்
ஆ, இது என்ன செய்றீர்கள் இப்போ?
சட்டி.
சொல்கிற சைஸில் செய்து தருவீங்களோ?
ஓ,
பாருங்க, சட்டி செய்கிறதா? மண் சட்டி. இதில் வந்து உங்களோட ஃபோன் நம்பர், இவற்றை ஃபோன் நம்பர் போட்டு வரேன்னு தேவைன்னு சொன்னால் எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கலாம்.
இல்லை பாருங்க, இது செய்த பானை, இன்றைக்கு செய்த பானை, இன்றைக்கு செய்த சட்டி. இது வந்து ஃபுல்லாக சட்டி இப்படித்தான் வரும். செஞ்சு ஐயா பாருங்க செய்து இருக்கிறேன். கேட்போம் ஐயாட்ட. ஐயா வணக்கம் ஐயா, என்ன செய்றீர்கள் இப்போ?
வணக்கம். நாங்கள் சட்டி தட்டி கொண்டிருக்கிறோம்.
சரி, இது நீங்கள்லாம் டிசைன் பண்ணுறதா?
ஓ,
ஆ ரைட். எத்தனை வருஷமா செய்றீர்கள்?
நாங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கிட்ட செய்கிறோம்.
ஆ
ம்.
இதை பாருங்க, மூடி வைக்கிறேன். என்ன சொன்னால் காயாமல் இருக்கிறதுக்காக மூடி வைக்கிறேன். பாருங்க, ஒரு சட்டியை எப்படி செய்கிறேன்றது, அதாவது தண்டை இதில் செய்தால் பிறகு வடிவமைக்க போகிறார் எப்படின்னு பாருங்க. முழு சட்டியாக போகிறார். கீழே ஒன்று வச்சிருக்கிறீங்களா, அதுக்கு என்ன பேர்?
கல்.
ஆ பொறுமையான வேலை தான். என்ன ஐயா
ஓ
இந்த பேர் என்ன செய்யறது? அடுப்பில் வைக்கிறதோ?
ஓ, காய விட்டு வைக்கிறது.
ஆ
இந்த செய்கிறத விட அடிச்செடுக்கிறது தான் பெரிய கடித்தனம்.
ம்
இதுதான் வேலைப்பாடு கூட.
எல்லாமே ஒரு அளவுக்கு வரும் என்ன?
எல்லாம் ஒரே அளவாக தான் செய்திருக்கு.
ஆ
இது நேற்று செய்தது இன்றைக்கு தட்டுறது.
ஆ நீங்கள் நேற்று செய்தபடியா காயாது உடனே.
கணக்காக காய வச்சு எடுத்து வைக்கிறது.
ஆ
ஆகலும் காஞ்சாலும் அடிக்க இயலாது.
ஆ ஆ இது வந்து இந்த சிவப்பு கலரில் இருக்குதானே, அது என்ன என்ன நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறதோ இல்லாட்டிக்கு?
ஓ இதை காவி பூசுறோம் நாங்கள்.
ஆ right right right.
சிவத்தை டிஸ்டம்பர் அதை பூசிட்டு சுட்டா சரி.
ஓ எதுக்குள்ளே சொல்கிறது?
வந்தாள சூளை
அது என்ன ஃபுல்லாக செய்துட்டு தான் செய்வீங்களோ? பூச்சாடியெல்லாம் செய்யறது என்ன?
அஞ்சூறு சாமான் சேரணும்.
பூச்சாடியெல்லாம் செய்கிறதோ?
ஓ
ஆ வேறுங்க. இதா சூளை
ஓ இது இங்கே இங்கே இருக்கு. இதான் சூளை இந்த முன் முன்பக்கம்.
இதோ.
ஓ இதுக்கு கட்டை போட்டு எரிக்கிறது.
ஆ இதுக்குள்ளே என்ன செய்கிற இதுக்குள்ளே? ஓ எரிச்சிட்டு எரிச்சிட்டு
எரிச்சு இங்கே நாங்கள் எரிக்கிற வெக்க இருக்கு.
ஓ ஓ அதில் ஆ ரைட் ரைட்.
வெக்க இங்கே ஏறும். ஏறும் மேலே தாரம் போட்டுருக்கு. இப்போ கட்டி விட்டுருக்கு.
ஓ ஆ ஆ
இப்போ தாரத்தை போட்டு அப்புறம் வச்சுட்டு அடுக்கி வைக்கல் வச்சு மொழுவோணும்.
ஆஹா
மொழி மூணு நாள் ஆகும் கொளுத்த.
ஆ இப்போ கொளுத்து சரியல்லானே எத்தனை நாளில் எரிஞ்சு கொண்டு இருக்கணும்?
மூணு நாளைக்கு எரிக்கும்.
எத்தனை நாளைக்கு நீங்கள்
ஐயோ பன்னெண்டு மணிக்கு கொளுத்துனா இப்படி அஞ்சு மணிக்கு எடுக்கலாம்.
ஆ எடுக்கலாம். ஆ இவ்வளோதான் வேலை என்ன?
அவ்வளோதான் வேலை.
ம் என்னென்ன செய்கிற நீங்கள் வளமையா?
சட்டி பானை இப்படி தான். சட்டி பானை இந்த கோயிலுக்கு வளர்ந்து கல் முட்டி இப்படி ஆட்கள் கேட்குற சாமானை செய்து கொடுப்போம்.
ஆ ஆர்டரை கொடுத்தாலும் வந்து செய்து கொடுப்பீங்களா?
ஓ
என்ன விலை விலையால் எப்படி இருக்கும்?
விலை இப்போ இப்போ நாங்கள் சொல்கிற விலைக்கு எப்பயும் விற்க இயலாது. அவைகள் கேட்குற விலையை தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹா தேங்க்யூவா.
ரைட்.